ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் செஞ்சு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிளிப் மட்டும் பார்த்துக்கலாம். நம்ம செய்கிறதுக்கு முன்னாடி ரசம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மீன் குழம்பு நம்மளுக்கு சூப்பராக அதுவும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு ஃப்ரை நம்மளுக்கு அதுவும் ரெடி ஆயிடுச்சு. பக்கத்துலேயே வந்து நம்மளுக்கு சோறும் கொதிக்குது. இப்போ வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம சனாக்குனியை நம்ம சேர்த்துடலாம். சனாக்குனி ட்ரை சிம் தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு அது சேர்த்துட்டு நல்லா நீங்கள் அதை மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. நல்லா ஒரு ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு பாதி தேங்காவை இந்த மாதிரி கட் பண்ணி அது கூடவே சேர்த்துக்கோங்க. ஓகேவா? தேங்காய் கட் பண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்துட்டு பச்சை மிளகா சேர்க்கணும். ஒரு 4 பச்சை மிளகா நம்ம அது கூடவே சேர்த்துக்கலாம். ஓகேவா? ரொம்பவே ஈஸி தான் இந்த ரெசிபி. ரொம்பவே டக்குன்னு ரொம்பவே ஈஸியாக நம்ம சூப்பராக செஞ்சிடலாம். ஓகேவா? இப்போ அது கூடவே நம்ம கொஞ்சமாக சின்ன வெங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற சனாக்குனியை நம்ம எடுத்து அதில் சேர்த்து ஸோ நம்ம எல்லாத்தையுமே வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு நம்ம கல்லுப்பு அது கூடவே சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து மிக்ஸி ஜாரை வந்து மூடி போட்டுடலாம். ஓகேவா? மூடி போட்டு அதை எந்த அளவுக்கு அரைக்கணும் அப்படின்னா ஒரு கொர கொரப்பான ஒரு ஸ்டேஜில் தான் நம்ம அதை அரைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. அப்போ தான் வந்து நம்மளுக்கு சாப்பாடில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நாங்கள் அரைச்சி எடுத்திருக்கோம். ஓகே, இப்போ நம்ம இதை வந்து டக்குன்னு ரெடி பண்ணிட்டோம். இப்போ வாங்க நம்ம வந்து சாப்பிட்டுடலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து பிளேட் வச்சுருக்கோம். அந்த பிளேட்டில் வந்து நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை நம்ம அந்த பிளேட்டில் வந்து வச்சுக்கலாம். வச்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல அந்த ரசத்தையும் நம்ம வந்து பிளேட்டில் ஊற்றிடலாம். தாராளமாக நம்ம ஊற்றலாம் ரசத்தை. ஓகேவா? ஸோ யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப ரசம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். சனாக்குனியும் யாருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். பொட்டேட்டோ ஃப்ரையும் யாருக்கு பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகேவா? இப்போ நம்ம சனாக்குனி எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம். வேறு என்னெல்லாம் ரெசிபி வேணும் அப்படி சொல்லி நீங்கள் அதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லிவிடுங்க. ஸோ ஓகே, நம்ம வந்து சனாக்குனியை வந்து வச்சாச்சு. அது கூடவே பொட்டேட்டோ ஃப்ரையும் நம்ம வச்சு சாப்பிட்றலாம். ஸோ ஓகேங்க, நம்ம எல்லாத்தையும் வச்சாச்சு. நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன், செம்ம டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்தது. ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரசத்தில் வந்து அந்த உருளைக்கிழங்கை வச்சு அப்படியே அந்த நம்ம சனாக்குனியை வச்சு ஒரு வாயில் வைக்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன், வேறு லெவலாக இருந்தது. இதை நீங்கள் மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் தட்டி விட்டுக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டேஸ்டியான ஒரு ரெசிபியில் சந்திக்கலாம். இந்த வீடியோன்னு மட்டும் இல்லை, எல்லா வீடியோவும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.